வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, பொதுவான ஒரு சில விஷயத்தை பார்த்துட்டு செயலுக்கு போயிடலாம். இன்னைக்கு ஜாதகம் இல்லை, என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு கெடுபலனில் இருக்கிறோன்னா அதில் இருந்து வெளியே வரணும் இல்லையா? குலதெய்வமே தெரியல, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இவங்களுக்கு ஒரு நற்பலன் வேணும் இல்லையா? இந்த மாதிரி எதுனாலும் சரி, ஆஞ்சநேயரை நாம் எடுத்துக்கலாம். அதாவது குலதெய்வத்துக்கு ஈக்குவலாக அவர் நன்மையை செஞ்சிருவாரா அப்படின்னு நான் சொல்ல வரல. கண்டிப்பாக பெரிய பாதுகாப்பு கொடுப்பார் அவர். இந்த ஆஞ்சநேயர் பிறந்தது வந்து திருப்பதி தான். இது இன்றைக்கி ஆதாரபூர்வமாக நிறைய அறிவிப்புகள் தேவஸ்தானமே கொடுத்துருக்கு. அவர் பிறப்பு அப்படிங்கிறது எங்கெங்கேயோ அப்படின்னு சொன்னாலும் உறுதிப்பட வந்து திருப்பதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இவர் பார்த்திங்கன்னா சிரஞ்சீவி. இவர் வந்து அதாவது இறக்கும் வாய்ப்பு அவருக்கு இல்லை. உலகிலேயே ஒரு சிலருக்கு அப்படி இருக்குது, அதில் அவரும் ஒருத்தர். இவர் வந்து சிவன் அம்சம்தான். பார்த்திங்கன்னா நிறைய பேர் சிவனை கும்பிட்றவங்க பெருமாளை கும்பிட்றதில்ல, பெருமாளை கும்பிட்றவங்க சிவனை கும்பிட்றதில்ல. இவர் சிவன் அம்சம். இது பார்த்திங்கன்னா ஒரு வியப்புக்குரிய உண்மை. பார்த்திங்கன்னா இந்த சிவனே ஆஞ்சநேயருடைய இது உள்வாங்கி பெருமாளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கார். பெருமாள் பெருசாக நினச்சிக்கிறது சிவனை தான். அப்போ இது ஒரு வியப்பு. இதுக்கு பல சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ராமேஸ்வரத்தில் பெருமாள் யாரை போய் வணங்கினார் அப்படின்னா சிவனை தான் வணங்கியிருக்கார்.
இந்த இவர் எப்படி சிவன் அம்சம் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதியில் தான் இது நடந்ததற்குண்டான இது தெரியுது. ஆஞ்சநேயருடைய தாய் தந்தையருக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகள் இல்லை. திருப்பதியில் தான் கடுந்தவம் எடுக்கிறாங்க. இப்போ இந்த இவங்களுக்கு ஒரு குழந்தைகள் வேணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு சிவனுக்கும் பார்வதிக்கும் தெரியாதா என்ன? பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ராமாயணம்னு ஒன்று நிகழணும். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராமருக்கு உறுதுணை புரியறதுக்கு நான் போகணும், நேரடியாக போக முடியாது, அதுக்கு என்ன வழி அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. இவங்க வந்து குழந்தை வேணும்னு தவம் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா வேற்று உருவம் கொண்டு யார்? சிவன் பார்வதி அந்த திருமலையில் புனையிறாங்க. புனையும் போது அந்த விந்து வெளிப்படுது. இந்த ஆஞ்சநேயருடைய தாய் தந்தையருக்கு உணவுல அதை வந்து ஒரு வகையில் சேர்த்து கொடுக்குறாங்க. உள்ளார போன உடனே கரு விட்டுடுது. அப்போ சிவன் அம்சம். இந்த உலகையே பாதுகாப்பவரே சிவன் தானே. அப்போ அவர் ஆஞ்சநேயர் வடிவத்தில் இருக்கார், அவரை கும்பிட்டா நல்லது நடக்கும் தானே. அதை வேற வகையில் சொல்லலாம் அப்படின்னா ராமாயண காலம். இந்த ராமாயண காலத்தில் ராமர் எப்படியும் வெற்றி பெற்றுடுவார் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடுது, ராவணன் உள்பட. மறுபடியும் அரசவையில் ஒரு மீட்டிங், ஆலோசனை கூட்டம் நடக்குது. எப்படியும் நான் வெல்லணுமே அப்படின்ட்டு ராவணன் கேட்குறான். அதுக்கு ஆலோசனை வழங்கப்படுறது என்ன சொல்கிறாங்கன்னா, கிரகங்கள் தான் எல்லாத்தையுமே இயக்குது, இதுதான் தெரிஞ்ச விஷயமாயிடுச்சு. இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராமனுக்கு மரண சாஸ்திரம் எழுதிவிட்டால் ராமன் இறந்துடுவான், ராமன் இறந்துட்டா உங்களை யார் வெல்ல முடியும் அப்படின்றாங்க. எதை நோக்கி சொல்ல வரீங்க அப்படின்னு அவங்க கேட்கும்போது, கிரகங்கள்லாம் உங்களுக்கு கட்டுப்பட்டவை தானே, கூப்பிட்டு பேசுங்க அப்படிங்கும்போது, ஆ சரியான யோசனை அப்படின்ட்டு ராவணன், ஏன்னா இவன் பெரிய சக்திமான், பெரிய சக்திமான், எல்லா கிரகங்களையும் கூப்பிட்டு பேசுகிறான். அப்போ கிரகங்கள் சொல்லுது, என்னை விட நீங்கள் சக்திமான் தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நீ சொல்கிறத கேட்கணும்னு ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. நீ சொல்கிறத கேட்கணும்னு இல்லைன்னு சொன்னோடனே இவனுக்கு கோபம் வந்துடுது. யார்? ராவணனுக்கு. நான் நினச்சா உங்களையெல்லாம் கட்டி போட்டுருவேன், செயல்பட மாட்டீங்க, உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படின்றாங்க. என்ன வேணாலும் செஞ்சுக்க அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. இவனது சக்தியை பயன்படுத்தி கட்டி போட்டுறான், உலக இயக்கமே நின்றுடுது. ஆனால் ஆஞ்சநேயர் யார்? சிவன் அம்சம் இல்லையா, இவரை யாரையாச்சும் கட்டுப்படுத்த முடியுமா? இவர் யோசிக்கிறார் என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி கிரகங்களை கட்டி போட்டுறாங்க அப்படின்ட்டு இந்த கிரகங்கள் இருக்கிற இடத்துக்கே அவர் போகிறார். அவங்கள கட்டி போட்டு ராவணன் போயிடுறான். இவர் என்ன பண்ணுறார்? இவருடைய சக்தியை பயன்படுத்தி எல்லா கிரகங்களையும் விடுவிக்கிறார்.
விடுவிக்கும்போது எல்லா கிரகங்களும் விடுவிக்கப்பட்டுக்கிட்டே வருது. சனி பகவானை தான் கடைசீட்டில் விடுவிக்கிறார். சனி பகவான் திரும்பி நின்றுக்கிறார். ஏன் திரும்பி நின்றுக்கிறார் அப்படிங்கும்போது, நான் பார்வைப்பட்டால் கெட்டது நடக்குங்கிறது பொது, உங்கள் மேலே என் பார்வைப்பட்டு உங்களுக்கு கெட்டது வந்துட போகுது அப்படின்றார். அப்போ ஆஞ்சநேயர் சிரிக்கிறார், எனக்கெல்லாம் அப்படி ஒன்றும் வராது அப்படின்ட்டு. இருப்பினும் விடுப்பு கொடுத்துட்றார் சனி பகவான் உள்பட ஏனைய கிரகங்களுக்கு. அப்போ கிரகங்கள் சொல்லுது, இந்த பூமியில் நல்லது கெட்டது எல்லாமே நாங்கள் தான், நாங்கள் அதாவது எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட பணியை நாங்கள் செய்கிறோம். அது வந்து அவங்களுடைய கர்ம வினையினால எங்கள் வாயிலாக அவங்க பெறுறாங்க. இருப்பினும் கூட ஒரு உறுதி கொடுக்குறோம், எந்த ஜாதகனுக்காக அது நல்லது இருக்குதுன்னா உங்களை வந்து கும்பிட்டா இன்னும் நாங்கள் நல்லது பண்ணி கொடுக்குறோம். எந்த ஜாதகனுக்காக கெட்டது இருந்தாலும் உங்களை வந்து கும்பிட்டா இன்னும் நல்லது பண்ணி கொடுக்குறோம், தடங்களை நீக்கி கொடுக்குறோம் அப்படின்றார். சனி பகவான் மிக முக்கியமாக சொல்கிறார், என்னை பார்த்து தான் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. இப்போ என்னுடைய பலனான ஏழரை சனியோ அஷ்டம சனியோ சனி தசையோ சனி புக்தியோ அஷ்டாத்திரம சனியோ அஷ்டம சனியோ இந்த மாதிரி கண்டகச்சனியோ பாதச்சனியோ எது இருந்தாலும் மக்கள் பயந்துக்கிறாங்க. இப்படி எது இருந்தாலும் மிக முக்கியமான ஏழரை சனி, அதை விட முக்கியமான அஷ்டமச்சனி, இதெல்லாம் கூட சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா கெட்டது தான் இருக்கும். அப்போ உங்களை வந்து கும்பிட்டாவே நான் அவங்கள ஒன்றும் செய்யலை அப்படின்னு உறுதி கொடுக்குறார். அப்போ ஆஞ்சநேயரை கும்பிட்டா இந்த மாதிரி குலதெய்வ சம்பந்தப்பட்ட பலன்கள் இல்லைன்னா கூட கெடுதல்களை நோக்குவதற்கு வாய்ப்புகளே இல்லை. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நல்லது இருக்குதுனாலும் அந்த கூடுதல் நல்லதை பெற்றுக்கொள்ளவும், எந்த மாதிரி கெடுதல்கள் இருக்குதுனாலும் அவரை கும்பிட்டா நல்லதை பார்க்கறதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. இதில் சேலத்தில் அப்படின்னாக்கா எல்லா கோயில்களுமே சிறப்புகள் உண்டு. எனக்கு அப்படின்னா பட்டை கோயில் ரொம்ப அவர் சிறப்பானவரை தான் இருக்கிறார். சனிக்கிழமை போனீங்கன்னா அங்கே அவரை பார்க்க கூடுற கூட்டம் பெருசாக தான் இருக்குது. சிறப்பு இருக்கிறதுனால தானே கூடும். அதை விட மிகச்சிறப்பு மிகச்சிறப்பு எந்த இடத்துலையுமே இல்லாத சிறப்பு அப்படின்னா நாமக்கல் ஆஞ்சநேயரை எடுத்துக்கலாம். நம்ம இடத்துல நம்மளுக்கு பக்கத்தில் அவர் இருக்கிறார், போய் தரிசிக்கலாம். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கீவுல நின்று கும்பிட்டா முன்னாடி போகலாம். கீவுல நிற்கலைன்னா அந்த பிம்பம் முழுமையாக பார்ப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அங்கே நீங்கள் போய் கும்பிடலாம். அப்படியே எதிரில் லட்சுமி நரசிம்மர் இருக்கார். இவர் திருப்பதி ஏழுமலையானுக்கே குலதெய்வம். எந்த குலதெய்வம் தெரியல அப்படின்னாலும் கூட அவரை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். அப்படியே அற்புதமான நற்பலன்களை கொடுப்பார். இதில் அவர்கிட்ட பல பல சிறப்புகள் இருக்குது. எல்லாவித நன்மைகளையும் பெற்று வாழ்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருப்பார். அந்த இடத்துல நாமகிரி தாயார் இருக்காங்க. நாமகிரி தாயாரை வணங்கினா அவங்களும் வேணுங்கிறத கொடுப்பாங்க. குறிப்பாக கல்யாண தடங்கள் இருக்குதுன்னா அவரை கும்பிட்டு கூட சரி பண்ணிக்கலாம். ஆக அங்கே நாமக்கல் ஆஞ்சநேயருடைய சிறப்புகள் அப்படின்னா பல பல சொல்லலாம், பல பல சொல்லலாம்.
அவர் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இருந்திருக்கார். அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அந்த மலை, நரசிம்மர் இருக்கிற மலையில் பின்னாடி பார்த்தீங்கன்னா மலையிலேயே ஒரு சின்ன நீர்நிலை தடாகம் இருக்குது. இது வறண்டு போயிருக்கிற சமயத்தில் அவர் பாதம் வைத்த காலடிகள்லாம் அங்கே இருக்குது. இந்த நாமக்கல் அந்த ஆஞ்சநேயர் வந்து அங்கேயே இருந்ததாக சொல்கிறதுக்கெல்லாம் ஸ்தல வரலாறுகள் சொல்லுது, நிறைய சொல்கிறாங்க. அவர் முதல்ல அந்த நாமக்கல் ஆஞ்சநேயரே சின்ன உருவமாக தான் இருந்திருக்கிறார், படிப்படியாக தான் வளர்ந்துருக்கிறார். மேலும் மேலும் வளர்ந்துட்டா உங்களுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே உத்தரவு கேட்டுட்டு ஒரு சில மந்திர பூஜைகள் பண்ணி அவர் தலையில் ஆணி அடித்து மேலும் வளராமல் இருக்க வழி செஞ்சுருக்காங்க. இந்த எதிரில் இருக்கிற நரசிம்மர் இப்போ அந்த மலை பார்த்திங்கன்னா ஒரு மலையிலேயே வித்தியாசமானதாக இருக்கும், முழு முழுன்னு இருக்கும். இந்த மலை பார்த்திங்கன்னா முதல் சின்ன கல்லாக ஆஞ்சநேயர்கிட்ட தான் கிடைச்சிருக்குது. அது ஒரு அழகாக இருந்திருக்கு. சீதா பிராட்டியாரும் அங்கே இருந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சீதா பிராட்டியார் மேலே அவர் ரொம்ப அளவு கடந்த அன்பு வச்சுருப்பார் இல்லைங்களா, இதை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டாரு. அந்த கல் வளர ஆரம்பிச்சிருக்குது. வளர ஆரம்பித்த உடனே சுமையை சுமக்க முடியல சீதா தாயாரால். மறுபடியும் ஆஞ்சநேயரையே கூப்பிட்டு நீ தான் பலவான், இதை வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது இவர்கிட்ட இருக்கும்போதும் வளர ஆரம்பிச்சிருக்குது. இவரே தூக்க முடியலங்கிற அளவுக்கு அது வெயிட் வந்திருக்கும் போது என்ன அப்படின்னு அவர் தியானத்தில் பார்த்து என்ன இதில் நடக்கும் அப்படிங்கும்போது தான் அந்த இரணிய வதம் நடந்து, அந்த வதம் நடந்து கொஞ்ச நேரத்திலேயே அந்த பிரகலாதன் அந்த இதெல்லாம் கொடுத்த உடனே அந்த மலையின் தோற்றம் இங்கேயும் ஒரு பகுதியாக விரிவாக வந்துடுச்சான். உள்ளார இருக்கிற நரசிம்மரை யாரும் செதுக்கியதாக இல்லை. அவர் பார்த்திங்கன்னா அந்த பிரகலாதனுடைய அப்பா இரணியனை வதம் செய்து அந்த அவர் நெகத்தில் தான் குத்தி எடுக்கிறாரு. அந்த நரசிம்மருக்கு பார்த்திங்கன்னா கையெல்லாம் அப்படியே சிகப்பாக இருக்கும், ரெட்டிஸ், இப்போ நெகங்கள்லாம் கூர்மையாக இருக்கும். பார்த்திங்கன்னா யாரும் இல்லைன்னாக்கா தீபத்தை பெருசாக பண்ணி அவங்க அதையே சொல்லுவாங்க. ஆக அது ஒரு சுயம்பு, சுயம்பு ஸ்தலத்தை கும்பிடுவதே நல்லது தான். மேலும் அங்கே ஆஞ்சநேயர் அவரே அங்கே இருந்திருக்கிறார். இந்த மாதிரி அது ஒரு சிறப்பு. நம்மளுக்கு எது தேவைன்னாலும் அந்த இடத்துக்கு நம்ம டக்குன்னு போனால் எந்தவித சோதனைகளாக இருந்தாலும் தீர்ப்பார், எந்தவித நன்மைகள் வேணும்னாலும் வழங்கி கொடுப்பார். ஆக ஆஞ்சநேயரை கும்பிட்டு நரசிம்மரை கும்பிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் அப்படியே ஈடேறும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள் சந்ததி சர்வநாசம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் லக்னாதிபதன் ஆறெட்டில் நாடவே ஐந்தின் கோலன் துக்கமாய் வரும் கூடி தோன்றிட பகை நீச்சக்கோள் தக்கமாய் அவரை பார்க்க சார்ந்திடும் பிள்ளையெல்லாம் ஒக்கவே நாசமாகும் என்பதை உணர்த்தார் நூலோர். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். லக்னாதிபதி ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ அமர்ந்திருக்க ஐந்து குடையவன் பாவ கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று தீய பகை கிரகங்களின் பார்வையும் பெற்றிருந்தால் அந்த ஜாதகனின் குழந்தைகள் அனைத்தும் அழிந்து போகும் என்று ஜோதிட அறிஞர்கள் கூறியுள்ளார்கள். இது பார்த்திங்கன்னா செய்யுளுடைய பொருள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலரை பார்க்குறோம், இந்த ஜென்மத்தில் அவங்க நல்லவங்க, நான் அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முன் ஜென்மம் எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா? நீங்கள் கூட பாருங்கள், ஒரு 50 கடந்து நீங்கள் வாழ்கிறீங்க, உங்களுக்கு ஒரு 100 குடும்பம் தெரியும்னா 100 குடும்பத்தில் 1 2ஆச்சும் இப்படி இருக்குது. பெரியவங்க இருக்காங்க, பணமும் இருக்கு, அவங்களுடைய பிள்ளைகள் இல்லை, பெரியவங்க வாழ்கிறாங்க. இது வாழ்க்கையே ஒரு அவலம் இல்லையா? என்ன பணம் இருந்து என்ன பண்ணுறது? ஏன் இந்த அவலம் நேரணும்? பெரியவங்க இருக்காங்க, இன்றைக்கும் நடையுடையோடு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா 5-10 அவங்களுக்கு சிரமம் இல்லை. எப்படி இருந்தாலும் மகன் இறந்திருக்கான், மகள் இருந்தாலும் விதவி, அப்படி இல்லை வேற ஏதாச்சும் உடல் நலம் குன்றி அப்பா நல்லா இருக்கார், அம்மா நல்லா இருக்காங்க, பிள்ளைங்க அவஸ்தை. அப்படி இல்லை எல்லாம் பிறந்த பிள்ளைங்கள்லாம் அழிஞ்சு போச்சு, அவங்க பெரியவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்ன ஒரு மோசமான வாழ்க்கை இது இந்த செயலில் வருது இல்லையா? இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்புன்னா அப்படி வந்துடுது. ஏன் இந்த கிரக அமைப்பு இவங்களுக்கு இப்படி வரணும்? காரணம் இல்லாத வருமா? அப்போ என்ன, முன் ஜென்மத்தில் பிள்ளைகளை பெற்றுவிட்டும் கூட இவர்களது நலன்களிலேயே இவர்கள் அக்கறை செலுத்தியவர்கள், இவர்கள் நலனுக்காக குழந்தைகளை பணயமே வைத்தவர்கள். எவ்வளோ பெரிய மோசம்! எத்தனை வகை சின்ன தப்புலேருந்து பெரிய தப்பு வரைக்கும் பண்ணுறாங்க. என்ன, இவங்களுக்கு பீடி சிகரெட்டு வேணுங்கிறதுக்காக பிள்ளைங்களை வந்து வேலைக்கு அனுப்புறது, இவங்க உல்லாசமாக இருக்கணுங்கிறதுக்காக பிள்ளைகளை அடிமைப்படுத்தி இவங்க சௌரியமாக இருந்தது, இவங்க சௌரியத்துக்காக பிள்ளைகளை பலியிட்டும் கூட இருக்கிறாங்க. இதெல்லாம் வருது. அப்போ இந்த மாதிரி நடந்தவர்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் இவங்க பார்த்தீங்கன்னா மனசாட்சிக்கு உடையவர்களாக இருந்தாலும் கூட இவர்களது பிள்ளைகளை இழக்க நேரிட்டு இவங்க அந்த வகை துன்பத்தை அனுபவிக்க வைக்கிறாங்க. அப்போ முன்ஜென்மத்தில் செய்தது தான் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ இவங்களும் அந்த மாதிரி செஞ்சு இந்த ஜென்மத்தில் இப்படி வந்துட்டாங்க. இருப்பினும் இது ஆரம்ப காலத்திலேயே இந்த மாதிரி புத்திரஸ்தானத்தின் தொடர்பு பெரிய சிக்கலுக்குடையதாக இருக்குது அப்படின்னா, வேலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, செலவாகுதுன்னெலாம் பார்க்காம திருச்செந்தூருக்கு போயிடணும். நல்லா கும்பிடணும். நல்லா கும்பிட்டுட்டு குறிப்பிட்ட நாளைக்கு ஒருக்க வரேன், சந்ததியை காப்பாற்று அப்படின்னு கும்பிட்டுறணும். ஏழை எளிய நொடிந்த தாழ்ந்த அனாதை பிள்ளைகளுக்கு இப்படியெல்லாம் கொஞ்சம் சௌரியம் பண்ணி கொடுக்கணும். பணம் இருந்தால் பண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா சேவையை மேற்கொள்ளலாம். குலதெய்வத்தை நல்லா கும்பிடணும். மேலும் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில் விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது இதற்கெல்லாம் இன்னும் சப்போர்ட் பண்ணும். இப்படியெல்லாம் செய்ய செய்ய இந்த மாதிரி சந்ததிகள் அழியாமல் பார்க்கலாம், நல்லது நடக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.